Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். நான் கடைசியாக வேலை பார்த்த கேரளத்தில் உள்ள பாலக்காடுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. ஏற்கனவே பாலக்காடு வீடியோ போட்டாச்சு. அதனால் நான் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன் என்ன செய்யலாம் அப்படின்னு. சரி, போயிட்டு நண்பர்களை பார்த்துட்டு திரும்பி வரும்போது பக்கத்தில் இருக்க இந்த ஆழியார் டேமுக்கு போயிட்டு வருவோம் அப்படிங்கிற முடிவோட. முன்னாடிலாம் விருதுநகர்லேருந்து பாலக்காடுக்கு நான் போகணும்னா மதுரை, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனியில் வந்து ஊருக்குள்ளே போகாமல் கோயிலுக்கு பின்புறமாக ஒரு வழி இருக்குது. அந்த பாதை வழியாக போக வேண்டியிருக்கும். அதில் போயிட்டு அப்படியே உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, பாலக்காடுக்கு போயிட்டு இருந்தேன். இப்போது அந்த ரோட்டில் வந்து 4 வழி சாலை போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால் இந்த ஊருக்குள்ளேயெல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை. பழனியில் அந்த இடும்பன் கோயில் வழியாக இருக்க ரோட்டில் போகும்போது பின்னாடி ரோப் கார் போகும்ல, அந்த பகுதியெல்லாம் பார்த்துட்டு அழகாக போகலாம், முருகனை ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு. இப்போ அதுக்கு வாய்ப்பே இல்லை. பழனி கிட்டத்துலேயே நம்ம போக மாட்டோம், ரொம்ப தூரம் தள்ளி பைபாஸ் போயிடுது. ஒட்டஞ்சத்திரம் பைபாஸ்லேயே என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒட்டஞ்சத்திரத்துக்கு அப்புறம் பொள்ளாச்சி ரோடுன்னு தான் போடுறாங்க, உடுமலையே விட்டுட்டாங்க. இப்போ பாருங்கள், நம்ம பொள்ளாச்சிக்குள்ளே வந்துட்டோம். ரொம்ப குயிக்காக வந்துடுறது மாதிரி தான் இருக்குது. பொள்ளாச்சியில் இப்போ ஒரு இந்த பாலங்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகுது அந்த இடத்துல மட்டும். பொள்ளாச்சியில் ஊருக்குள்ளே நுழையிற இடத்துல இப்படி லெஃப்ட் சைடு ஒரு பாதை பிரிஞ்சு போகும், அதாவது வால்பாறை ரோடுன்னு போட்டிருக்கும். அதில் போனோம்னா தான் நம்ம ஆழியார் டேமுக்கு போக முடியும். பாலக்காடு போயிட்டு திரும்பி வரும்போது ஆழியார் டேமை பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவோடு போயிட்டுருக்கேன். அப்படி போகும்போது இந்த ரோட்டுக்கு வரமாட்டோம் நம்ம. பொள்ளாச்சியுடைய அந்த அதர் எண்டிலிருந்தே நம்ம ஆழியார் டேமுக்கு போகிறதுக்கு ஒரு குறுக்கு பாதை இருக்கும், அது வழியே போயிடலாம். பல நண்பர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பொள்ளாச்சின்னு சொன்னாலே ஒரு அழகான ஒரு ஊர் பார்த்துக்குங்க. சுற்றிலும் விவசாய இதுகள்லாம் அதிகமாக இருக்கும், தென்னை சாகுபடி கூடுதலாக இருக்கும். இது என்ன, என் தலைக்கு மேலே ஒரு மேகம் பொத்துன்னு கீழே விழுற மாதிரி போயிட்டுருக்கு. இவ்வளவு நேரமும் கொஞ்சம் வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், திடீர்னு மேகங்கள் கூடுது, மழை வருமோ? நான் இப்போ அந்த பொள்ளாச்சிக்கும் கேரளா பார்டருக்கும் இடையில் உள்ள கோபாலபுரம் அந்த செக் போஸ்ட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டேன். முன்னாடியெல்லாம் இந்த இடத்துல மணிக்கணக்கில் வண்டிகள்லாம் நிற்கும். இப்போல்லாம் அந்த ஜிஎஸ்டி வந்துட்டதுனால ஈஸியாக வண்டியெல்லாம் ஓடிடுது. இதுதான் நம்ம எல்லை, பார்த்துக்குங்க. வீடியோ கண்டினியூட்டிக்காக சொல்கிறேன், அவ்வளோதான். இதுதான் கேரளாவுக்குள்ளே நுழைஞ்சிட்டேன். இதுக்கப்புறம் நான் திரும்பி கேரளா விட்டு ஆழியாருக்கு போகிற வீடியோவை கண்டினியூ பண்ணி காட்டுறேன். பாலக்கால நண்பர்களை பார்த்துட்டு திரும்பி பொள்ளாச்சிக்கு வந்துட்டேன். பொள்ளாச்சியோடைய அதர் எண்டுலேருந்து போகும்போது மழை பிடிச்சிக்கிருச்சு. இந்த பாலம் ஒன்று புதுசாக கட்டியிருக்காங்க. முன்னாடி சின்னதாக தான் இருந்துச்சு, இப்போ அகலப்படுத்தி நல்ல அருமையான சுவர்கள்லாம் எழுப்பி சூப்பரான பாலமாக போட்டிருக்காங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். இந்த பாலம்லாம் போடலைன்னா பொள்ளாச்சி கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கும். உழவக்கோடு ரயில்வே ட்ராக் இதில் தான் போகுது.
இந்த ரோடு தான் அந்த பொள்ளாச்சின்னு வடக்கு பகுதியிலேருந்து பிரிஞ்சு போகும் பாருங்கள் அந்த ரோடு. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நான் பாலக்காட்டிலேருந்து வந்து பொள்ளாச்சியோட தென்பகுதியிலேருந்து இந்த வால்பாறை ரோட்டை பிடிச்சிட்டேன். தமிழ்நாட்டில் உள்ள அழகான ரோடுகளில் இதுவும் ஒன்று. அதாவது இருபுறமும் பசுமை கூடுதலாக இருக்கும், அது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த ரோடு வால்பாறை போயிட்டு அப்படியே அந்த பக்கம் கேரளாவுக்குள்ளேயும் போகுது. ஆழியார் டேமு பார்வை நேரம் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே விட மாட்டாங்களாம். மழை வேற பெய்யுது, போய் பார்க்க முடியுமா என்னன்னு தெரியலை.
இதெல்லாம் எவன் கண்டுபிடிச்சானே தெரியல இந்த மாதிரி ஒரு வேகத்தடை.
இந்த ட்ரிப்புக்கு நம்ம ஆஸ்தானா டிரைவர் சரவணே வரல, அதனால் இன்னொரு தம்பியை கூப்பிட்டு போயிருந்தேன். அந்த தம்பி கொஞ்சம் கரெக்டாக கொண்டு வந்துட்டாப்புல. அந்த டயத்துக்குள்ளே இங்கே வால்பாறை, அந்த வால்பாறை ரோட்டில் இருக்கிற ஆழியார் டேமுக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த ஆழியார் டேமுக்குரிய கவுண்டர். ஏற்கனவே டேமுக்குள்ளே போனவங்க இந்த மெயின் கேட் வழியாக திரும்பி வர்றதுக்கு திறந்து வச்சுருக்காங்க. இன்னும் வரிசை இருக்குது. கவுண்டர் பூட்டிடுவாங்களோ என்னென்னு வேக வேகமாக வந்தவங்கெல்லாம் கொஞ்சம் திறந்துருந்தவொடனே நிதானமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. நானும் அந்த அவசரத்தில் இருக்கும்போது ஒரு சரியான கூட்டம் பசங்க வந்து இருந்துக்கிட்டு ரொம்ப கலாட்டா பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் தள்ளுங்கடான்னு சொல்லி 2 டிக்கெட் எடுத்துகிட்டு தேடி பார்த்தா என் டிரைவரை காணோம். அந்த தம்பி எங்கேயோ போய் வண்டியை நிப்பாட்டுன்னு போனனால காணோம். ஐயையோன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை அந்த பக்கம் கூடி வந்துட்டாப்புல. அப்படியே நாங்கள் கேட்டுக்குள்ளே கூடி போயிட்டோம். இந்த தமிழ் மாநில பசங்க செஞ்ச அட்டூழியத்தில் பக்கத்து மாநிலத்திலேருந்து வந்த பிள்ளையெல்லாம் ரொம்பவே சங்கடப்பட்டு போனாங்க. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல.
உள்ளே வந்தால் தான் போக முடியும். இதை வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் சொன்ன மாதிரி தான் அந்த டைம் இருக்கிறதுனால
என்ன சார்? லீவு நாள்னால
கொஞ்சம் விட்டுருக்காங்க.
மற்ற நாள்னா
இதுலேருந்து தண்ணியெல்லாம் எங்கே காணோம்?
முந்தி இருந்துச்சு, அவ்வளோதான்.
தண்ணியெல்லாம் ஆக்கிட்டாங்க.
அதுனா யாராவது மினிஸ்ட்ரி யாராவது வந்தால் மேலே தான்.
எந்த பக்கம் நம்ம போகணும்?
இது அப்படியே போக வேண்டியதான். அந்த இருக்கிற இது ஃபுல்லாக அப்படியே இதுதான் டேமுக்கு மேலே போகணுமா?
சரி போகலாம். அது போ, இந்த மேலே போயிட்டு வந்துடலாம்.
அந்த சைடில் போய் மேலே. ஏற்கனவே ஆழியார் டேமு பூங்காவுக்கு வந்தவங்களுக்கு தெரியும். இதுதான் அந்த என்ட்ரன்ஸ்லேயே அந்த பூங்கா இருக்குது. இது முன்னாடி இனியும் அழகாக இருந்தது. இப்போ கொஞ்சம் இன்னும் பராமரிப்பு கம்மியாக இருக்கா என்னன்னு தெரியல. போய் பார்க்கலாம் வாங்க.
நீங்கள் போங்க உள்ள. அப்புறமா நான் இங்கே வந்திருக்கேன்னு காட்டுறதுக்கு பிடிக்கணும்ல.
ஆ? அதான் எனக்கு கொஞ்சம் போல் ஓடுது. இது நல்ல வியூவாக இருக்குல்ல?
வாங்க, எல்லாம் அந்த சைடில் போய் அப்படியே.
இல்லை, மேலே போயிட்டு வந்துடலாம் தம்பி.
அதான் இந்த இதில் போய் போகலாம்.
இந்த பக்கம் இல்லையோ?
இதுலேயும் போகலாம், அதில் போய் அந்த பாலம் இருக்குல்ல.
வாங்க வாங்க.
அப்புறம் ஏறது போகிறது.
இந்த பூங்காவில் மீன் காட்சியகம்லாம் இருக்குது. ஆனால் நமக்கு அதுக்கு நேரம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். மழை வேறு சும்மா நச நசன்னு பேஞ்சிகிட்ருக்கு. பூங்காவில் குப்பைத்தொட்டி இருக்குது, ஆனாலும் ரோட்டில் வீசிட்டு போயிருக்காங்க பாருங்க. நம்ம ஆளுங்க பழக்க வழக்கம் இருக்கே. சாயந்தரம் 6 மணிக்கு கேட்டை பூட்டிடுவாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் யாரையும் உள்ளே விடுறதில்ல போல இருக்குது. அப்போ அதுக்குள்ளே மேலையெல்லாம் போய் பார்த்துட்டு வரணும் இல்லையா? அதனால் மக்கள் கொஞ்சம் அவதி தவதியாக இருந்தாங்க. இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி நான் வந்தப்பெல்லாம் நிறைய தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்கு. ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. அவங்க பாதுகாப்பாக கொஞ்சம் அதில் குளித்தது மாதிரி தெரிஞ்சிச்சு. டேமில் நிறைய தண்ணி இருக்குது. அதனால தான் இப்போ இந்த இதுலெல்லாம் திறந்து விட்டுருக்காங்க. இது இந்த செடி கொடிகளுக்கு போகும்னு நினைக்கிறேன். அழகாகவும் இருக்கும். ஐயோ மழை பெய்யுதே. அணைக்கு மேலே போகிறதுக்கு இந்த மாதிரி அங்கங்கே சில படிக்கட்டுகளில் ஏறி ஏறி போகணும். ஒரே அடியாக போனால் தவிச்சு போவாங்கன்னு. இதே ஒரு மெயின்டெனன்ஸே இல்லாமல் கிடக்க என்ன? பூங்காவுக்குள்ளே ட்ராவல் பண்ணி அடுத்து அணைக்கு போகிற அந்த பெரிய படிக்கட்டுக்கு வந்துட்டோம். இந்த வியூ கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அணையிலிருந்து குடிநீர் தேவைக்கும் இன்ன பிற தேவைகளுக்கும் இந்த மதகிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்படுது அப்பப்போ. அணையோட இந்த கரையில் இருக்கிற அந்த பசுமையில் நல்லா சமப்படுத்தி சூப்பரான அந்த புல்வெளிகளை வளர்த்து வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாம் களைச்சி வச்சுருக்காங்க. கொஞ்சம் கரடு முரடாக தெரியுது. என்ன விவரம் எதுன்னு தெரியலை. இனிமேல் ஒரு வேளை அச்சோ மழை வருதே தம்பி.
சமப்படுத்துவாங்களா என்னன்னு தெரியல.
இப்போ நான் தானே பிரதான நடிகர், அப்போ நான் மேலே போகணும்ல, அதனால் ஃபோனை அவர் கையில் கொடுத்துட்டு நான் மேலே போயிட்டுருக்கேன்.
மழை பெய்யுது சார், ஒன்றும் பிரச்சனை இல்லையா நினைச்சா. இல்லை இல்லை, ஃபோன் கேட்டேன்.
கேமராமேன் ஓடி வர முடியலையா என்னன்னு தெரில, அவர் கொஞ்சம் தவிச்சு நின்று இருந்தார். சரி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு போயிட்டுருக்கேன். அணைக்கு மேலே வந்துட்டோம்ல, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு புறம் மேகம் இறங்கி சாரல் போட்டுக்கிட்டு இருக்கு, மறுபுறம் அப்படியே விரிச்சது மாதிரி தெரியுதா. முக்கி தக்கி மேலே வந்தவங்க எல்லாரும் செல்ஃபி எடுத்து மகிழ்கிறாங்க. கொஞ்சம் பேர் உட்காந்துட்டாங்க நடக்க முடியாமல். ஆனால் அழகாக தான் இருந்தது அந்த மாலை பொழுதில், ரம்மியமாக சூப்பராக இருந்துச்சு. இந்த அணை குறித்து விக்கிபீடியாவில் படித்து பார்த்துருக்கும்போது சில தகவல்கள்லாம் இருந்துச்சு. அதை அப்படி போகிற போக்கில் நான் சொல்லிக்கிட்டே போகிறேன். ஆனைமலை பகுதியில் பெய்கின்ற மழையினால் தொடங்குகின்ற ஆறுகளில் ஒன்று இந்த ஆழியாறு. இந்த இடத்துல இந்த ஆறு ரொம்ப அகலமாகவும் பெருசாகவும் கடல் போலையும் காட்சி அளிக்குங்கிற ஒரு காரணத்தினால இதுக்கு ஆழியாறுன்னு பேர் வந்ததாம். ஜூலை ஆகஸ்டில் இங்கே நிறைய தண்ணி வரும் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல ஒரு அணையை கட்டிடணும்னு தீர்மானிச்சிருக்காங்க. இந்த அணையை சுற்றி மூன்று பக்கங்களும் மலைகளாக தான் இருக்கும். இந்த மலைகளிலிருந்து வர்ற அத்தனை நீரும் 2-3 ரிவராக கன்வெர்ட் ஆகி இங்கே வந்து சேருதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஆழியாறுங்கிற நதி ஆனைமலையில் தொடங்கினாலும் இது கொஞ்சம் தூரம் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டு மீண்டும் கேரளத்துக்குள்ளே போகக்கூடிய ஒரே நதின்னு சொல்லப்படுது. இந்த நதியானது தமிழ்நாட்டை செழுமைப்படுத்திட்டு கேரளத்துக்குள்ளே போய் அங்கே உள்ள பாரத புழா அப்படிங்கிற அந்த நதியோடு போய் கலந்துடுது. தமிழ்நாட்டு மலைகளில் உற்பத்தி ஆகிற நதிகளில் கேரள நதிகளோட போய் கலக்கிற ஒரே நதி இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அணையின் மேல் பகுதியிலிருந்து கீழே உள்ள பூங்காவை பாருங்கள், நல்லா அழகாக இருக்கா? சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே வந்திருந்தப்ப ஷீலா இந்த புல்வெளியில் போய் நின்று படம்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ நல்லா சமப்படுத்தி அழகாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கரடு முரடாக கிடக்கு, என்னன்னு தெரியல. இப்படி விளிம்பில் ஏறாதீங்கடான்னு சொன்னால் கேட்குறாங்களா பார்த்தீங்களா? அதுலேருந்து மணிக்கே எடுத்த ஃபோட்டோவை செக் பண்ணிகிட்டு இருக்காரு ஒரு ஆள். இவங்க பண்ணுற சேட்டையில் அசம்பாவிதம் நடந்துட்டால் மொத்த சுற்றுலா பயணிகளும் மேலே போக விடாமல் தடுத்து நிப்பாட்டிடுவாங்க. இவங்களுக்கு சாரல் பிடிக்காது போல இருக்குது.
முடியல.
வெளியூர் வெளி மாநிலத்திலேருந்து வந்தவங்கெல்லாம் என்ன பாடுபட்டுனாலும் வந்த இலக்கை அடையாமல் போக மாட்டாங்க. மேலே ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க வயோதிகர்கள் முதற்கொண்டு.
ட்ரிப் வந்து ஹாப்பியாக முடிஞ்சிருச்சுல்ல.
அணையிலிருந்து இறங்கி வர்ற படிக்கட்டுகளுக்கு நேராக இந்த இடத்துல ஒரு சுவர் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த மேலேருந்து கீழே இந்த படிகளை இறங்கி வரவங்க வேகமாக ஓடி வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வாய்க்காலில் போய் விழுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் இந்த குழந்தையெல்லாம் கொஞ்சம் தெரியாமல் வேகமாக இறங்கிடுவாங்க. அதனால தான் அந்த தடுப்பு சுவர் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. ஒரு நல்ல ஐடியா அதெல்லாம்.
அதுலேருந்து இப்படி வரும்போது இந்த இடம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் போய் தெரியாமல் காலை விட்டுருவாங்க. போய் இப்படியே எங்கிட்டாவது பார்த்துட்டு வந்தாங்கன்னா இதில் போய் காலை விட்டுருவாங்க.
பெரியவங்களும் சரி சின்னவங்களும் சரி இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக வரணும். இந்த இடத்துல ஒரு தடுப்பு கம்பி வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன் இதை வைக்காமல் இருக்காங்கன்னு தெரியல.
சின்ன குழந்தைய ஓடி வந்துச்சுன்னா உள்ளே விழுந்துடும். இதை கூட கவனிக்காமல் இருக்காங்க. தம்பி, இதுக்குள்ளே நம்ம இங்கே என்ன பார்க்க வேண்டியது?
இதில் இந்த அந்த அந்த பக்கம் அது அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு உண்டானது, அவ்வளோதான்.
இனி என்ன பார்க்கலாம்னு சொல்லும்போது நம்ம ஓட்டுநர் தம்பி ஒரு ஐடியா கொடுத்தாரு. அந்த பக்கம் சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது, அங்கே போகலாம்னு.
இந்த இருக்குலையே, வெக்கப்பட்டு கண்ணை மூடுற எங்கள் ஹீரோவை பாருங்க. ஹாய், சரிக்கிறாடா.
விக்கிபீடியாவில் இன்னும் ஒரு தகவல் இருந்தது, அது கொஞ்சம் மனசை சங்கடப்படுத்துச்சு. அதை பற்றி இப்போ சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது என்ன சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுல பெரிய ஆள் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு, என்னப்பா நீங்கள்? இந்த அணை கட்டுறதுக்கு முன்னாடி அந்த அணைக்கு உள்ளே உள்ள பகுதியில் ஒரு கிராமம் இருந்திருக்கு. மலைவாழ் மக்கள் வாழ்ந்த கிராமம். அந்த கிராமத்தில் 200 குடிசைகள் போட்டு மலைவாழ் மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு இரவாளர்கள் அப்படின்னு பேராம். அப்படின்னா ராத்திரியெல்லாம் முழிச்சு விவசாயம் செய்வாங்கன்னு நான் நினைக்கிறேன். மாற்று கருத்து இருந்தால் பதிவு செய்யுங்க.
அங்கே பெரிய அளவில் வயல்வெளிகள்லாம் இருந்திருக்கு. அதில் விவசாயங்கள் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மா, கொய்யா இப்படி பழத்தோட்டங்களும் வச்சு நல்ல விவசாயம் பார்த்து தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனால் அவங்க வாழ்ந்த அந்த பகுதிக்கு பேரே சிங்காரத்தோப்புன்னு அழகான பேராக வச்சுருந்துருக்காங்க. அதாவது இந்த அணை இருக்கிற அந்த நீருக்கு உள்ள அந்த கிராமம் சிங்காரத்தோப்பு இருந்திருக்கு, 200 குடிசைகளோட. அணை கட்டும்போது அந்த மக்கள் வெளியேற்றப்பட்டார்களா இல்லை அவங்களுக்கான மாற்று இடம் கொடுத்தாங்களாங்கிறத பற்றி எந்த தகவலுமே இல்லை.
ஏய் ஏப்பா பார்த்து வர வேணாமா?
மீன்
ஆனால் ஒரு தகவல் இருக்குது. அதாவது பெருவெள்ளம் ஏற்பட்ட காலத்தில் இந்த சிங்காரத்தோப்புங்கிற அந்த ஊர் அழிஞ்சு போச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ கூட அந்த அணை நீர் வற்றி போய் குறைஞ்சி இருக்கிற காலங்களில் அந்த ஊர் இருந்த இடங்கள்லாம் தெரியுமா, அதோடைய அழிவுகளின் மிச்சம் தெரியும்னு சொல்கிறாங்க.
பக்கம் ஏறி வந்துடலாமா?
எங்கிட்டு கூடி ஆஹா, திருப்பி சுற்றி நம்ம அங்கே தான் வரணும் வெளியில்.
அந்த பக்கம் கூடி வந்துடலாமா? இது வழி தான் போகணுமா?
ஆமாம், அந்த ராட்டினம் இருக்குல்ல, அதோட நிற்கும்.
அப்போ அது வரைக்கும் நிப்பாட்டி வந்துடுவாங்க.
என் பேச்சு கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த காட்சிகளை கொஞ்சம் பாருங்கள். இந்த மாதிரி விளையாட்டு எதனா ராட்டின மாதிரி தான் இருக்குது. பொருட்காட்சிகளை பார்க்குறது உண்டு. ஆனால் இந்த பூங்காவில் பெர்மனெண்ட்டாகவே இதெல்லாம் வச்சுருக்காங்க குழந்தைகளுக்காக. அந்த பெருவெள்ளத்தில் 200 குடிசைகளும் அழிஞ்சு போச்சுன்னா அதிலிருந்த மக்கள் என்னானாங்க அப்படிங்கிறத பற்றி எந்த தகவலும் இல்லை.
ஓ, இங்கே ஒன்று இருக்கு. இவர் ஏன் இப்படி சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்காரு? வேடிக்கை பார்க்குறாரா? ஹலோ, ரயில் வருது. ஆடுறாங்களா? ஆடவே மாட்டேங்கிறாங்களே.
இப்படி சின்ன குழந்தைங்க ஊஞ்சலை பெரிய ஆளுக ஆடினா அறுந்து போகத்தானே செய்யும். நாம் இது வழியே போகும்போதே பார்த்தோம். இந்த இடத்துல இந்த மாமரத்துக்கு கீழே பூச்செடிகளை நல்லா வளர்த்து வச்சுருக்காங்க. அது பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது.
இங்கே ஒரு வேனில் மொத்தமாக வந்த சுற்றுலா பயணிகள் குரூப் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு திணறிக்கிட்டு கிடக்குறாங்க.
என்ன சார்?
யார் எடுக்கிறது, நீ நிற்கிறது, நான் நிற்கிறதுன்னு. சரி, நம்ம தான் இந்த மாதிரி நேரங்களில் நம்மளும் போய் உதவி செய்வோம்ல, சரி அவங்களுக்கு நாம் எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அதில் நல்ல சந்தோஷமாகி போச்சு. சுற்றுலாவை நாம் மட்டும் என்ஜாய் பண்ணக்கூடாதுல்ல, யாரோ எவரோ அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். இந்த இடத்துல இயல்பாக விளைஞ்சதா இல்லை இவங்களே ஒரு அழகுக்காக செஞ்சு வச்சுருக்காங்களான்னு தெரியல. ஒரு கூடாரமாக செடிகள் இருக்குது, அதுக்கு கூட கூடி மக்கள் போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. பார்த்தீங்களா, மெயின் கேட்டை பூட்டி பூட்டை தொங்க விட்டாங்க. இந்த பூங்காவில் மாலை 6 மணி வரைக்கும் பொதுவான நாட்களில் டிக்கெட் கொடுக்குறாங்க. விடுமுறை நாட்களில் ஞாயிறுகளில் மட்டும் 6:30 வரைக்கும் டிக்கெட் கொடுக்குறாங்க. இந்த பகுதி மக்களுக்கு இது வாராந்திர விடுமுறைக்கு குடும்பத்தோடு வந்து டைம் பாஸ் பண்ணி போகிறதுக்கு நல்ல இடமா இருக்குது. நம்மளை மாதிரி தூரத்துலேருந்து வரவங்க எப்போவாவது ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போகலாம், நல்லா தான் இருக்குது. அது ஜூலை ஆகஸ்ட்டு நல்ல மாதம். இந்த இடத்துலேருந்து வால்பாறை ரோட்டில் கொஞ்சம் தூரம் மேலே ஏறி போனோம்னா குரங்கு ஃபால்ஸுன்னு ஒன்று இருக்கும், அதை பார்த்துட்டு வரலாம். இன்றைய தோற்றத்துக்கேற்ப நிலைக்கேற்ப சுற்றுலா பயணிகளை இந்த டேம் கவர்ந்திருக்கலாம். ஆனால் டேமை விட்டு வெளியே வரும்போது 200 குடிசைகளை கொண்ட மலைவாழ் மக்கள் வாழ்ந்த அந்த சிங்காரத்தோப்புங்கிற அந்த ஊர் அழிஞ்சு போனதை நினச்சி கவலையாக இருந்துச்சு. அவங்களில் யாராவது ஒருத்தர் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் எப்படி இருக்கும் அவங்க மனநிலையை நினைக்கும் போது இன்னும் கஷ்டமாக இருந்துச்சு. சரிங்க, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.